பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பத்து நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறது. இந்த பத்து தொகுதிகளிலும் நம்முடைய வேட்பாளர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்து தொகுதி வேட்பாளர்களில் மூன்று வேட்பாளர்கள் பெண்கள். நினைத்து பாருங்கள், இது தமிழ்நாட்டிலே அதிக பெண்கள் வேட்பாளர்கள், பெண்களை வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறது பாட்டாளி மக்கள். பத்துல மூணு எவ்வளோ? முப்பது விழுக்காடு. அதே போன்று பத்து தொகுதிகளில் இரண்டு நபர்கள், இரண்டு வேட்பாளர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். பத்துல எத்தனை சதவீதம்? இருபது சதவீதம். பெண்களுக்கு முப்பது சதவீதம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இருபது சதவீதம். சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தானே. இங்கே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நம் ஐயாவை பார்த்து, நீங்கள் சமூக நீதிக்கு போராடுகின்றவர்கள், நீங்கள் எப்படி பாஜக கூட்டணியில் செல்லலாம் என்று ஒரு கேள்வி கேட்கின்றார். நான் கேட்கிறேன், உங்களுக்கும் உங்க கட்சிக்கும் காங்கிரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கேரளாவில சண்டை போட்டுட்டு இருக்கான். ராகுல் காந்தி கேரளாவில வயநாட்டுல நிக்க கூடாதுன்னு அங்க ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் நிறுத்தி அங்க அடிச்சிட்டு இருக்காங்க. சிவசேனா கட்சிக்கும் காங்கிரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆம் ஆத்மி கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? அப்படி சம்பந்தம் இல்லாத ஒன்றெல்லாம் சேர்ந்திருக்கின்ற நேரத்திலே பத்து ஆண்டுகள் டெல்லியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போது மட்டுமல்ல, நம்முடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் ஐந்து ஆண்டு காலம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. நாங்கள் எங்கே சென்றாலும் எங்களுடைய கொள்கை கொள்கைகளில் நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம். ஒரு எள்ளளவிலும் எங்கள் கொள்கைகளில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். இதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள். நீ பார்த்திருப்பீங்க, கடந்த வாரம் சேலத்தில் ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. அதில் பிரதமர் அவர்கள் வருகை இருந்தார்கள். அந்த கூட்டத்தில் வரிசையில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள் மேடையிலே. ஆனால் பிரதமர் அவர்கள் யார்கிட்ட போறார்? நேரா யார்கிட்ட போனாரு? நம்முடைய ஐயா கிட்ட போனாரு. நம்ம ஐயா கையை பிடிச்சாரு, நம்ம ஐயாவை கட்டி பிடிச்சாரு. அவ்வளவு மகிழ்ச்சி ஐயாவை பார்த்து அவருக்கு. மேடையில பேசுறார், பிரதமர் பேசுறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில், இந்தியாவிலே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே மிக மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பிரதமர் அவர்கள் சொல்கின்றார். இது சாதாரண வார்த்தையா? அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கும் இந்தியா வளர்ச்சிக்கும் ஐயாவுடைய அனுபவம் தேவை, அன்புமணி ராமதாசுடைய திறமை தேவை என்று பிரதமர் மோடி அவர்கள் பிரதமர் சேலத்திலே பேசுகின்றார்கள். இது ஐயாவுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை. ஆனா இந்த பக்கம் திமுக ஒரு பக்கம், அண்ணா திமுக மறுபக்கம். இந்த இரு கட்சிகளுக்கு ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் நீங்கள் வாய்ப்பு கொடுத்து வந்தீர்கள். மாத்தி மாத்தி இவங்க மேல கோவனா அவங்களுக்கு, அவங்க மேல கோவனா இவங்களுக்கு, மாத்தி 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 தமிழ்நாட்டை குட்டிச்சோறாக்கி விட்டார்கள். தமிழ்நாட்டை நாசம் செய்து விட்டார்கள். தமிழ்நாடு என்ற பெயரை மாத்தி ஒரு பக்கம் குடிகார நாடு, அடுத்தது கஞ்சா நாடு. இதுதான் நடக்குது. போதை பக்கம் ஒரு பக்கம் தள்ளாடிட்டு இருக்காங்க இளைஞர்கள்லாம். இந்த பக்கம் பார்த்தோன்னா மதுவிலையும் போதையிலையும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா. மோசமா இருக்கின்ற இந்த சூழலில் நமக்கெல்லாம் ஒரு விடிவு வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முடிவெடுத்திருக்கிறது. இந்த முடிவு என்ன முடிவு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் அடித்தளம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். ஒரு மாற்றத்தை நாம் எல்லாம் கொண்டு வருவோம். இந்த இரு கட்சிகளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது. These both, both these A D M K and D M K have lost their utility. அவர்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. பூர்த்தினா முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆகிவிட்டது. ஆனால் தான் தமிழ்நாட்டிற்கு ஒரு மாற்றம் தேவை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நான் கேட்கின்ற கேள்வி, உங்களுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? உங்களுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு பேச்சளவுல மேடை பேச்சு தான் சமூக நீதினு பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் உண்மையிலே சமூக நீதின்னு உங்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த சாராய கடையிலே நீங்க மூடி இருப்பீர்கள். ஏதோ சமூக நீதி என்றால் இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. சமூக நீதி என்றால் அடித்தளத்தில் உள்ள மக்கள் முன்னேற வேண்டும். ஆனால் அதற்கு தடையாக என்ன இருக்கிறது? இந்த மதுக்கடைகள், சாராய கடைகள், டாஸ்மாக் கடைகள். பெண்களை உங்களெல்லாம் பார்த்து நான் கேட்கிறேன், ஆயிரம் ரூபாய் ஏதோ உரிமை திட்டமா? அது என்ன உரிமை, என்ன திட்டம் தெரியல. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா உங்களுக்கெல்லாம்? அந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு எவ்வளவு நாள் குடும்பம் நடத்த போறீங்க? எவ்வளவு நாள் நடத்த முடியும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு? அதை அன்னைக்கு ராத்திரியே உங்க வீட்டுக்காரன் புடிங்கிட்டு போய் டாஸ்மாக் கடையில போ போட போறான். அது தெரிஞ்சதுதான். நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு விளக்கம் சொல்றார். என்ன விளக்கம்னா, ஏமா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துதான்னு கேட்டாராம். ஆ வந்துச்சு ஐயா. அந்த ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி காசு நீங்க பேங்க்ல போடுங்க. எந்த காலத்துலயா இருக்கிறீங்க நீங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்க ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்காருன்னு நினைக்கிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ஏதோ ஆயிரம் ரூபாய் கொஞ்சம் பெரிய பணம் செலவு பண்ணி மீதி பேங்க்ல போடலாம். இப்போ ஒரு நாள் செலவு ஆயிரம் ரூபாய். அவருக்கு தெரியல. மின்சார கட்டணம் நினைச்சு பாருங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடப்போம் நடத்துவோம்னு சொன்னாங்க, உறுதி கொடுத்தாங்க. மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்தினாங்களா? இல்ல. மாசம் மாசம் உங்க மின் மீட்டர் ரீடிங் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் உங்க கட்டணம் குறையும். இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இருபது ஆண்டு கால கோரிக்கை அது. ஆனா அப்படி என்ன செஞ்சாங்க? கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு மின்சார மீட்டர் கட்டணவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. ஐயாயிரம் ரூபாய் கட்டுறவங்க இன்னைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கட்டுறாங்க.
ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு இன்னைக்கு மின் கட்டணம் உயர்த்தியிருக்கின்றார்கள். ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு. இப்ப ஜூலை மாதம் ஏத்த போறாங்களாம் மின் கட்டணம். இந்த தேர்தலுக்காக காத்துட்டு இருக்கிறான். இந்த தேர்தல் முடிந்தவுடன் அடுத்தது மின்சார கட்டணம் ஏத்த போறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய நகை கடன் தள்ளுபடி செய்வோம் என்று உறுதி கொடுத்தார்கள். ஏமா யாருக்காவது நகை கடன் தள்ளுபடி கிடைச்சதா? உங்களை நம்பி எத்தனை தாய்மார்கள் அஞ்சு பவுன், அஞ்சு மூணு பவுன், நாலு பவுன் தாலியை கூட பேங்க்ல வச்சாங்க, அப்படியே போயிடுச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் தள்ளுபடி செய்வோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்களே, எத்தனை பேர் கல்வி கடன் தள்ளுபடி பண்ணாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் தள்ளுபடி செய்வோம் என்று முதலமைச்சர் சொன்னார்களே, எத்தனை விவசாயிகள் கடன் தள்ளுபடி பண்ணாங்க? யாருக்கும் கிடையாது. இன்னொன்னு முக்கியமா நான் கேட்கிறேன், அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? கடந்த தேர்தலில் ஒட்டுமொத்த ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து திமுக வாக்களிச்சிங்களே, என்னன்னு வாக்களிச்சீங்க? என்னன்னு திமுக சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியம் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களே, மூன்று ஆண்டுகள் பிறகும் அப்படி கொண்டு வந்தார்களா? இல்லையே. அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, உங்களுக்கு கிடைத்ததெல்லாம் என்ன? பட்ட நாமம், கோவிந்தா கோவிந்தா. அதுதான் இப்பயாவது நீங்க தெரிஞ்சுக்குங்க, இந்த ரெண்டு கட்சியை நம்பினா கோவிந்தா கோவிந்தா. அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.